தேவர் தம்பாக்கு பேகா எங்க நடு பாட்டி எங்க நடு தாத்தா எங்க பெரிய பாட்டி எங்க பெரிய தாத்தா அவங்கனே எளிய கிளி சாப்பிடுறாங்க ஏய் அக்கா அது கொஞ்சம் அதிகமா வைக்க பண்ணு कौन चलाला கொஞ்சம் அதிகந்த எங்க அண்ணா அன்னி ஹலோ हाय இவன ஏலின தேங்க் யூ

எங்க வேலைக்கார சைவம் சைவமா டேய் கழுத்துல என்னடா இது கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் கேப் விட்டா கேஸ் வெளில வந்துடும் கேப் விட்டா கேஸ் வந்துடும் பெரிய பயோ கேஸ் வயித்துல இருக்கும் போலியே டேய் சாப்பிடுறது நிறுத்திட்டு எங்களுக்கே அதை சைடா போடா இவங்களை கூட்டிட்டு போய் ரூம் காட்ட சரி டேய் நீ வா இங்க வா ஹாபா இந்த புடி பாத்ரூம் போய்ட்டு வந்த அந்த கிக்கே வேறடா ஒரு தடவை நீயும் போயிட்டு வா டேய் இவன் வரத எங்க அப்லோட் பண்ணோ என்ன பண்ணனே தெரியாது உனக்கு என்னமோ நினைச்ச பாடி நல்லா தான் வளத்து வச்சிருக்க இன்ஸ்டால போட்டா 1 லட்சம் லைக்ஸ் வரும் நான் வச்சிருக்கிறது எல்லாருக்கும் காட்றதுக்காக இல்ல பின்ன உனக்கு மட்டும் காமிக்கிறதுக்காக

actually எங்க வீட்ல இருக்கவங்க தான் சாப்பிடுவாங்க நான் ஓபன் பண்ணாலும் ஏதாவது பொடலங்காவோ இல்ல தான் இருக்கும் வெண்டக்கா மட்டும்தான் இருக்கு இதெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க இது என்ன கேள்வி காலையில ரிலீஸ் ஃப்ரீயா இருக்கும் அதாவது நரம்பு சக்தியை பெருக்கி ஞாபக சக்தியை வளர்த்துவிடும் ஜலதோஷம் தலைவலி வலி முதுகு வலி கை கால் வலி அனைத்து வலிகளும் வாய்வுத்தொலி எல்லாமே பறந்துடனா பார்த்துக்கோங்களேன் அதுக்கு தான் இயற்கை உணவு இதுல அவ்வளவு இருக்கா ஆ இன்னும் நிறைய இருக்கு டெங்கு மலேரியா காலா இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுறேன்னு வச்சுக்கோ ஒன்னாக்கை இழுத்து வச்சா அறுத்துடுவேன் டாப்பர் ஆகிடுவா நீ உட்காருப்பா சாரி உங்களுக்கு இந்த விஷயம் சொன்னா வர மாட்டேங்கன்னு சொல்லலை ஐயோ நீ ஊர் பக்கம் ஏன் வரதே இல்லைன்னு இப்பதான் எங்களுக்கு புரியுது அம்மா ஆரிக்கா தற்போதைய நம்ம செயல்பாடுதான் என்ன அவங்க சாப்பிடுற மாதிரியே நீங்களும் சாப்பிடுங்க ஹம்

எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிரை

இங்க அப்படி எதுவும் இல்ல யாரா இருந்தாலும் இலைகள் மேலதான் படுக்கிறதுக்கு ஏன்னா இப்படி இலைகள் மேல படுக்கிறதால காலையில எழுந்ததும் உங்க உடம்புல இருந்த பாக்டீரியாலாம் போய் பரவசமா புத்துணர்ச்சியா சுறுசுறுப்பா ஆனந்தமா வலிமையா என்னோட கைய பாத்தியா எவ்வளவு ரஃபா இருக்குன்னு ஒரே அடி இலையில நீ படுத்துப்ப படுக்குறீங்களோ படுக்கலையோ உங்க தலையில யார் காப்பாத்த முடியாது இனிய இரவு வணக்கம்

அவங்களே பெட்டர் ஐயோ டேய் டே இங்க நாத்த அடிக்குதுரா இது என்ன நாத்தண்டா சாமி டே டோங்கரி ஏதாவது ஐடியா கொடுறா ஐடியா எதுவும் இல்ல தூங்க வேண்டியதுதான்

காதலா எது வேணாலும் தருவாங்க பாம்புடா பாம்பு பாம்புடா, வந்திருக்காடே மக்கு

உனக்கு நக்கல் அதிகம் ஆயிடுச்சு நீ செடிக்கு அதிகம் மரத்துக்கு குறைவு அதனால நீ ஏதாவது இதே மரத்தடியில ஒன்ன போதா சிரம பாத்துக்கோ அது ஏன் போன் தான்டா எதுடா எதுதான் போடா போய் போய் எடு ஹலோ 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 தேவருக்கு தம்பாக்கு பேக்கு என்னடா பேசுற சீச்சி இவங்க பைத்தி எனக்கு பிடிச்சிருச்சு போல எங்கடா இருக்க நானா ஏதோ கிரகத்துல கிரகவாசிகள் வாசிக்கல் நடுவுல இருக்க மாதிரி இருக்குடா டேய் நீ வச்சிர சாமி இல்லனா இத கூட பேச விட மாட்டானுங்க ரேடியேஷன் ப்ராப்ளம் சொல்லி சாவடிக்கிறானுடா ஹலோ ஹலோ டேய் சைவம் என்ன இது போன் வந்தா பாப் சிங்கர் மாதிரி இப்படி ஆடிட்டே பேச சொல்றியா என்னடா இது கண்ணு தெரியலையா நீ தானே பாக்குற ஐயோ ஐயோ இவங்க சாப்பிடற காய்கறிக்கு இந்த ஒவ்வொரு வருஷம் தேவையாடா ஹெல்த்துக்கு நல்லதுடா பண்ணட்டுமே நம்மளும் பண்ணலாம் வா ஹாய் ஹாய் ஹ்ம் ஹ்ம் டே நம்ம கூட யோகா பண்ணலாம் வாடா உனக்கு அந்த அளவுக்கு ஜாலியா இருந்தா நீ போடா சாமி ஹ்ம் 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 ஃபுட் கட்ட்ட ஹ சே பாவி மனுஷங்களா

யோகா பண்ணுவோம் உடல்நலத்தை காப்பாத்துவோம் ஜெய் ராம்தேவ் பாபா அதுதான் இப்போது நம்மளோட செயல் இப்போ இடது பக்கத்துல இருந்து மூச்சை இழுத்து வலது பக்கம் வழியா வெளியே விடணும்

இது இயற்கை தர்மம் நீங்க போடுறப்பாம பார்டர்ல போட்டிருந்தா பாகிஸ்தான் இருந்து எப்போ ஓடி போயிருப்பாங்க ஏதோ உங்க ஆசையை நிறைவேற்றுறேன்

அம்மாடி சரோஜா வேண்டாமா இது யூ சர்டிபிகேட் படமா ஏ படமா ஆக்க நீ இங்க போய் எடுத்துட்டு வரேன்னு சொன்ன இப்போ என்ன ஆச்சு நீ அங்க போய் இலைய நீட்ட அவங்க குடுத்துட்டாங்க உனக்கு நல்ல பேனண்டா

நீ சொல்லும் போது வாயெல்லாம் ஊறுது நீ போய் அந்த வேலையை பாரு அதுக்குள்ள நான் போய் வாக்கிங் எல்லாம் பண்ணி வெறும் வயத்தோட வெயிட் பண்றேன் சரி பாய் பாய் அந்த இறல் வருவில மறந்துடுறதா தேவரே தம்பரே சாப்பிடு சாப்பிடுங்க